வணக்கம், ரூமை காலி செய்து விட்டோம். ஸோ ரெண்டு நாள் வந்து சூப்பராக இருந்தது ரூமு. பட் எல்லாத்துக்குமே காசு, லாண்ட்ரிக்கெலாம் வந்து அரௌண்ட் த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ். ஒரு ரெண்டு பேண்ட்டு ஒரு சட்டைக்கு த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ் ஆச்சு. ஸோ ஓகே, பட் ஆனால் ரூமு சூப்பராக இருந்ததுங்க. கிளம்புவோமா? இங்கேருந்து கிளம்பி ஒரு சூப்பரான இடத்துக்கு போக போகிறோம். அதை நம்ம வெளியே போயிட்டு அப்படியே போக போக பேசுவோம். ஓகே, வடோதராவை விட்டு கிளம்பி விட்டோம். அகமதாபாத் நோக்கி போயின்னு இருக்கிறோம். ரெண்டு லக்கேஜ். அகமதாபாத் வந்து இறங்கிட்டோம். பயங்கரமாக பசிக்குது, காலையிலேருந்து சாப்பிடல. நம்ம வந்து விட்டோம் அகமதாபாத் பஸ் ஸ்டாண்டு. இதுதான் Ahmedabad central bus stand. So முன்னாடி வீடியோவில் பார்த்துருப்பீங்க, நம்ம இங்கே இருந்தால் வந்து வடோதரா போனோம். எப்படி இருக்கா பாருங்க. இப்போ வந்து வடோதராவிலேருந்து திருப்பி இங்கே வந்து நம்ம பூஜ் போக போகிறோம். ஸோ டைம் வந்து பார்த்தீங்கன்னா நைட்டு பத்து மணி ஆகுது. நம்ம வடோதராவிலேருந்து அகமதாபாத் வந்து அகமதாபாத்லேருந்து பூஜ் போனோம். ஸோ அகமதாபாத்லேருந்து டைரெக்டாக பூஜ்க்கு பஸ் இல்லாத காரணத்தால் நம்ம மோர்பி போயிட்டு மோர்பிலேருந்து பூஜ் போகிறோம். ஸோ அந்த வேல வந்து ஹோட்டலில் நிறுத்திருக்கானுங்க. எல்லா ஹோட்டலுமே வெஜ் தாங்க இங்கே. எயிட்டி பர்சன்ட் வெஜிடேரியன்றதுனால வெஜ் தான். நான்வெஜ் வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது, அதாவது ஃபைண்ட் அவுட் பண்ணுறதுக்கு. ஒரு சில நான்வெஜ் ஹோட்டல் இருக்குது, அதை பார்த்தாலே நமக்கு வயிறு ரொம்ப எடுது. அந்த பஸ் வந்து இதுதான் அகமதாபாத் டு மோர்பி பஸ்ஸு ஒன்று கிளம்புது. ஸோ அவ்வளோதான் கைஸ், நம்ம அப்படியே கிளம்பி மேலே ஏறி போயிட்டு உட்காருவோம். ஒரு வழியாக மோர்பி வந்து விட்டோம். இதான் வந்து மோர்பி பஸ் ஸ்டாண்ட். வடக்கு பஸ் ஸ்டாண்ட் பார்த்தீங்களா எவ்வளோ நீட்டாக இருக்குதா. ஏழு மணிக்கு ஏறணும் மக்களே. டைம் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றரை மணி ஆகுது. இப்போ தான் வந்து நிறுத்தினோம். ஃபுல்லாக வந்து குஜராத்தில இருக்குங்க. ஒரு வழியாக பூஜ் பஸ் ஸ்டாண்ட் வந்துட்டோம். கடைசியில் ஒரு டாட்டி பஸ் அதில் தான் ஏறி வந்தோம். ரொம்ப கஷ்டம் சோல்ஜர்ஸுக்கு பஸ்ஸுக்கெலாம். அது போக என்ன சொல்கிறது, பஸ்ஸு சீட் எல்லாமே வந்து பயங்கர கலீஜாக இருக்குது. காலையிலே பார்த்தீங்கன்னா டைம் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சரை மணி ஆகுது காலையில். டைம் எட்டு மணி ஆகிட்டு நம்ம அஞ்சு மணிக்கு வந்து ஒரு ஒரு மணி நேரம் தூங்கிட்டு இப்போ ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு திருப்பி போயின்னு இருக்கிறோம். எட்டரை மணிக்கு பஸ்ஸு நம்ம போக வேண்டிய இடத்துக்கு. அதை விட்டோம்னா அவ்வளோதான், திருப்பி சாயந்தரம் தான் போனோம். ஸோ சாயந்தரமெல்லாம் போனோம்னா வேலைக்கு ஆகாது. கிளம்பியாச்சு, பூஜ் பஸ் ஸ்டாண்ட் போயின்னு இருக்கிறோம். எட்டு பதினஞ்சு ஆயிடுச்சுங்க டைமு. காலையிலே பாருங்கள் மக்கள், இங்கே மார்க்கெட் ஓப்பன் ஆகிடுச்சு. இன்றைக்கி வந்து வியாழக்கிழமை இன்னைக்கு. ஸோ டேட் வந்து சிக்ஸ்டீன்த்து ஜனவரி. நம்ம ஊர்லெல்லாம் பொங்கல் இருக்கும். காலையிலே மார்க்கெட்டில் எல்லாம் வாங்கி கொண்டு இருக்கிறார்கள். இன்னும் டைம் பத்து நிமிஷம் தாங்க இருக்குது. பஸ் ஸ்டாண்ட் போகிறதுக்கு எப்படி ஏழு எட்டு நிமிஷம் ஆகிடும்னு நினைக்கிறேன். வந்துட்டேங்க பஸ் ஸ்டாண்டுக்கு. டைம் வந்து பார்த்தீங்கன்னா எட்டு இருபத்தி ஆறு ஆகுது. सर ये व्हाइट डेजर्ट के लिए, व्हाइट डेजर्ट छः number. Okay thank you. छः நம்பர், ஆறாவது நம்பருங்க. ஆறாவது நம்பர் சாமனே கடா தேக்கோ. ஆ இடம் உண்டு. ஐயோ ஃப்ரண்ட் சீட்டு இல்லை போலையே. வந்து ஃப்ரண்ட் சீட்டில் உட்காந்துட்டோம். இங்கே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கவர் பண்ணி வச்சுருக்காங்க. ஷார்ப்பாக எயிட் தேர்ட்டிக்கு எடுத்துட்டாங்க மக்களே. ஒரு நிமிஷம் டிலே ஆனால் கூட பஸ் மிஸ் பண்ணுறோம்.
டிக்கெட் வாங்கி விட்டோம் நண்பர்களே. டோர் டு ஒயிட் நூற்றி பதினஞ்சு ரூபா பூஜ்லேருந்து அந்த ஒயிட் டெசர்ட்க்கு. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது மக்களோட மக்களாக போகிறது. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. காலையிலே வந்து மக்களோட மக்களாக அந்த குளிரில் அப்படியே ஜாலியாக போகிறது நல்லாயிருக்கு. இந்த பஸ்ஸுமே வந்து நமக்கு ஒரு மாதிரி ஒரு வித்தியாசமாக இருக்குது. இந்த பஸ்ஸு டிரைவர் பார்த்தீங்களா, வயசான ஆள், சூப்பராக ஓட்டுறாரு. ஸோ ஒரு தொண்ணூறு கிலோமீட்டர் இங்கேருந்து பூஜ்லேருந்து அந்த ஒயிட் டெசர்ட் போகிறதுக்கு டிக்கெட் பார்த்துருப்பீங்க, நூற்றி பதினஞ்சு ரூபா. தொண்ணூறு கிலோமீட்டர் கிட்டே இருக்குது. இதுதாங்க Indian air force air force station Bhuj. So India Pakistan வாரில் வந்து இதனுடைய என்ன சொல்கிறது, இதனுடைய பங்கேற்பு வந்து அளப்பரியது. இதனோட ஏர்ஃபோர்ஸ் ஸ்டேஷன் பூஜ் போய் கொண்டு இருக்கிறோம். இன்னும் அரௌண்டு எண்பத்தஞ்சு கிலோமீட்டர் இருக்குது. ரோடு பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்கு.
சைடில் ஃபுல்லாக பாலைவனம் தான். இந்த இந்த மாதிரி தான் இருக்குது. லெஃப்ட்டு ரைட்டு ஃபுல்லாக இந்த மாதிரி தான் இருக்குது. சென்டராக வந்து ரோடு, ஒரே ஸ்ட்ரைட்டு தான் ரோடு. கடைசி டோல்கேட்டுங்க இது. ஸோ இதுக்கப்புறமா வந்து ஃபுல்லாக கண்ட்ரியே முடிய போகுது இன்னும் ஒரு ஒன் ஃபிஃப்டி கிலோமீட்டரில். பட் நம்ம வந்து அவ்வளோ தூரம் போக போகிறதில்ல. ஏன்னா நமக்கு அலோடு இல்லை. அலோடு இருந்தால் கண்டிப்பாக போக போகிறோம். அலோடு இல்லாதனால நம்ம இந்தியாவின் கடைசி வில்லேஜான இந்த காவடாவை டச் பண்ணி அப்படியே இந்த தோர்டா வில்லேஜ் போக போகிறோம், இந்த ஒயிட் டெசர்ட் பார்க்க. எல்லாத்த விட இந்த இன்ஜின், பஸ்ஸினுடைய இன்ஜின் சவுண்டே வந்து ரொம்ப அழகாக இருக்குது பார்க்க, கேட்குறதுக்கு.
காவ்டான்ட்டு ஒரு வில்லேஜில் இருக்கோம். ஸோ இதுக்கடுத்து ஒரு வில்லேஜ் இருக்குது, அதுதான் வந்து தோர்டா. அங்கே தான் போயிட்டு இருக்கிறோம் நம்ம. பெல் அடிக்கிறாங்க பார்த்தீங்களா? இன்னும் இருபத்தி எட்டு கிலோமீட்டர் போனோம். இப்போ ஃபுல்லாக வந்து இந்த சோலார் ரெனியூவபிள் எனர்ஜி ஒர்க் போயிட்டு இருக்கு. போய் கொண்டு இருக்கிறோம் மக்களோட மக்களாக. ஒட்டகம் பார்த்தீங்களா? வந்து விட்டோம் The Rann of Kutch.
பதினோரு மணிக்கு வந்து இறங்கி விட்டோம். காலையில் எட்டரை மணிக்கு ஸ்டார்ட் ஆன பயணம் ரெண்டரை மணி நேரம் பயணமாக பதினோரு மணிக்கு வந்து இறங்கிட்டோம். ஸோ இங்கேருந்து இந்த சால்ட் டெசர்ட் போவோம். டிக்கெட் வாங்கிவிட்டோம். இதுலேயும் இருக்குது, இந்த ஸ்கேன் பண்ணுறதுலேயும் பண்ணலாம், ஆன்லைன்லேயும். பட் பேமெண்ட்டில் கொஞ்சம் ஸ்ட்ரகிள் ஆகுது. ஸோ அதனால் கவுண்டரில் போயிட்டு சேம் அதே ஒன் ஃபார்ட்டி தான் ஒருத்தருக்கு. டிக்கெட் வாங்கியாச்சு. அதாவது hundred rupees entry ticket, forty rupees இந்த பஸ்க்கு. ஸோ ஓகே, ஃபைன், கிளம்புவோமா? போயிட்டுருக்குறோம். உள்ளே ஒன் ஃபார்ட்டி டிக்கெட் வாங்கிட்டு இந்த பஸ்ஸில் கொடுத்தாக்கா அவங்க ஒரு ஸ்லிப் மாதிரி நமக்கு ரிட்டர்ன் தருவாங்க. ஸோ அதை வச்சுட்டு போய் கொண்டிருக்கிறோம். தங்களை அன்போடு வரவேற்கிறது உப்பு பாலைவனம், White Desert, the greatest Rann of Kutch. தங்களை அன்போடு வரவேற்கிறது ஒயிட் டெசர்ட், தோர்டோ கட்ச். அதான் டீமாக வந்திருக்காங்க. நம்மளை வந்து இங்கே ட்ராப் பண்ணிடுறாங்க. நம்ம வந்து உள்ளே போயிட்டு எக்ஸ்ப்ளோர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா இங்கே நிற்கிற பஸ்ஸில் ஏறி வெளியே போகலாம் திருப்பி. உலகத்திலேயே மிகப்பெரிய சால்ட் டெசர்ட்டில் ஒன்றான நம்ம இந்தியாவில் உள்ள குஜராத்தில் உள்ள தி ரான் ஆஃப் கட்ச் அதில் தான் இருக்கும். மிகப்பெரிய ஒயிட் டெசர்ட்டுங்க அது. இந்த பாருங்க, என்னை சுற்றி எவ்வளோ தூரத்துக்கு இருக்குது. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவில் மட்டும் இல்லை, இதனுடைய கண்டினியூஷன் வந்து பாகிஸ்தான்லேயும் இருக்குது. So we almost near இந்த Pakistan. From here to around வந்து பார்த்தீங்கன்னா பார்டருக்கே வந்து இன்னும் எயிட்டி எயிட் கிலோமீட்டர் தான் இருக்குது. பட் நமக்கு இதுக்கு மேலே போக அலௌட் கிடையாது. ஸோ நான் நடக்கிறது வந்து ஃபுல்லாக உப்பு மேலேயே நடக்கிறேன், ஃபுல்லாக சால்ட்டு. இது வந்து ஒரு டைமில் கடலாக இருந்ததுங்க.
சூப்பராக இருக்குது பாருங்கள், ஃபுல்லாக ஒயிட் டெசர்ட்டு. இந்த சால்ட்டு கொஞ்சோண்டு கையில் எடுக்கவா? ஃபுல்லாக சால்ட்டு தான். ஸோ இந்த ஒயிட் டெசர்ட் வந்து இந்தியாவிலேருந்து பாகிஸ்தான் சிந்த் அந்த ப்ரொவின்ஸ் வரைக்கும் கண்டினியூஸ் ஆகுது. தி லிட்டில் ரான் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க அங்கே பாகிஸ்தானில் இருக்கிறத. இங்கே இந்தியாவில் இருக்கிறது வந்து தி ரான் ஆஃப் கட்ச், அதாவது கட்ச் டிஸ்ட்ரிக்டில் இருக்கிறதுனால தி ரான் ஆஃப் கட்ச் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இங்கே இங்கே பாருங்க உப்பு இதெல்லாம் இன்னும் டைட்டாக இருக்குது. ஓகே, கொஞ்சோண்டு சாப்பிட்டு பார்க்கலாமா? This is it மக்களே. இங்கேருந்து கொஞ்சம் உப்பு எடுத்துகிட்டு போவோம் நம்ம தமிழ்நாட்டுக்கு. ஃபுல்லாக பாருங்களேன், உப்பு தான், ஃபுல்லாக சால்ட். இது வந்து two thousand twenty two twenty three அந்த ஃபினான்ஷியல் இயரில் வந்து பெஸ்ட் டூரிஸ்ட் அவார்டு வந்து வாங்கியிருக்குங்க இந்தியாவில். ஸோ இந்த ரான் ஆஃப் கட்ச் இங்கே வந்து ஃபுல்லாக கால் வந்து கீழே இறங்குது. ஃபுல்லாக பாருங்களேன், வெறும் சால்ட்டு தான் எல்லாமே. இங்கேருந்து பார்த்தாக்கா அங்கே தண்ணி தெரிகிற மாதிரி தெரியுது. ஆனால் அதை நோக்கி நடந்தோன்னு வச்சிங்களேன், அது போயினே தான் இருக்குது. வெயில் அடிக்குது, பட் ஆனால் அங்கே இருக்கிற கிளைமேட்டுக்கு நமக்கு வெயில் ஒன்றும் உரைக்கல. ஸோ ஒன்றும் பிரச்சனை இல்லை. இங்கேருந்து கிளம்பி திருப்பி அந்த இந்தியாஸ் லாஸ்ட் வில்லேஜான அந்த KAVDA அப்படின்னு சொல்லிட்டு இந்தியாஸ் லாஸ்ட் வில்லேஜான அங்கே போவோம். KAVDA அந்த இடம் பேர். ஸோ அதுக்கப்புறமா வந்து ஊர் கிடையாது, அதுக்கப்புறம் ஃபுல்லாக ஆர்மி போஸ்ட் தான் இருக்குது. பட் நமக்கு அதுக்குள்ளே போனோன்னாக்கா பர்மிஷன் கிடையாது. இது வந்து ஆல்மோஸ்ட் பாகிஸ்தான் பார்டர். ஸோ நாளைக்கு வந்து நம்ம பாகிஸ்தான் பார்டர் போக போகிறோம். அது வந்து இங்கே கிடையாது, இன்னொரு இடத்துக்கு போக போகிறோம். எல்லோரும் அந்த காற்றாடியா தமிழில் பேர் விட்டுன்னு இருக்கிறாங்க. இங்கே ஃபேமஸுங்க இங்கே கைட் ஃபெஸ்டிவல்.
பட் ஆனால் அந்த நூல் இருக்குல்ல, அந்த த்ரெட்டு ரொம்ப மோசமானது. இது எல்லாமே வந்து அவங்களுடைய ட்ரெடிஷ்னல் வேர்ஸ், ட்ரெடிஷ்னல் ட்ரெஸ்ஸு இது எல்லாமே. ஸோ வேணுன்றவங்க ரெண்ட், I think ரெண்ட்டுன்னு நினைக்கிறேன். ஏ ரெண்ட்டேனா? Rent or purchase? Rent है क्या? कितना का रेंट? हाँ,
तैरने के लिए।
पहनने के लिए
हम्म।
कितना है रेंट?
सॉरी।
ओनली लेडीज का?
हाँ, लेडीज जेंट्स का सबका हो।
ओ ओके ओके. அங்கெல்லாம் கேர்ள்ஸ் அந்த ரெண்ட் எடுத்து போட்டுன்னு இருக்காங்க. பாருங்க, அங்கே பாருங்க, ஜென்ஸு எனக்கு தெரிஞ்சு பாய்ஸ் யாரும் போடுற மாதிரி தெரில. எப்படி போடுறது? இந்த ஸ்கூல் பசங்க பாருங்க, ஏதோ கேம் விளாட்றாங்க. அங்கங்கே டஸ்ட்பின் வச்சுருக்காங்க, இந்த பிளாஸ்டிக் கீழே போடக்கூடாதுன்றதுக்காக. பட் அதை நல்லா ப்ராப்பராக மெயின்டைனும் பண்ணுறாங்க. இங்கே பார்த்தீங்களா ஒட்டகம், கேமல் ரைட். அப்படியே நம்ம பே பண்ண அதுக்கு தனியாக செப்பரேட்டாக பே பண்ணணும். பே பண்ணோம்னா அங்கேருந்து அந்த லாஸ்ட் வரைக்கும் கூட்டு போயிட்டு, லாஸ்ட் மீன்ஸ் இங்கே தான் ஒரு ஹண்ட்ரட் டூ ஹண்ட்ரட் மீட்டர் தான் இருக்கும். திருப்பி ரிட்டர்ன் கொண்டு வராங்க. பட் அது அவ்வளோ ஒன்றும் இன்ட்ரெஸ்ட்டாக இல்லை நமக்கு. இது வந்து இன்னும் ஓப்பன் ஆகலை. எந்த ஒரு கடை, ஒரு வாட்டர் பாட்டில் எதுவுமே கிடையாது. எல்லாம் ஒட்டகம் எல்லாம் வெயிட் பண்ணுது. அது மேலே சவாரி போகிறவங்க போகலாம். பட் அந்த வெயில் டைமில் அது மேலெல்லாம் ஏறி போனோன்னா அவ்வளோ ஒன்றும் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்காது நமக்கு. ஓகே, இந்த அழகான ஒரு சால்ட் டெசர்ட்க்கு ஒரு நன்றியை சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்புவோம். இங்கேருந்து கிளம்பி இன்னொரு இடத்துக்கு போக போகிறோம். பாருங்க, இதுதான் அவங்க ட்ரெடிஷ்னல் ட்ரெஸ்ஸு. இவன் பாருங்க அடிக்கிறான் அழகா.
கரெக்டான டைமுக்கு வெளியே வந்துட்டோம். பயங்கரமாக வெயில் அடிக்குது. ஸோ கரெக்டான டைமுக்கு வெளியே வந்தாச்சு. ரிட்டர்ன் போயின்னு இருக்கிறோம் மக்களே. ரிட்டர்ன் வந்து பஸ் வந்து கவர்மெண்ட் பஸ் வந்து சிக்ஸ் தேர்ட்டிக்கு. நான் வந்து இங்கே ஒரு ஆட்டோக்கார கேட்டேன், கடைசியில் நூற்றம்பது ரூபாய்க்கு ஐநூறுரூவா சொன்னாங்க. நூற்றம்பது ரூபாய்க்கு பேசிட்டு நூறு கிலோமீட்டர் தொண்ணூற்றி அஞ்சு கிலோமீட்டர் வெறும் நூற்றம்பது ரூபா வரும். Let's see. ஒரு ஆளுக்கு ஐநூறுரூவா சொன்னான். அப்படி இப்படி பேசி ஒரு ஆளுக்கு நூற்றம்பது ரூபா.
બે મહિના વળી કરી રણ
இவங்கெல்லாம் அங்கே இங்கே லோக்கலில் போகிறவங்க.
બે મહિના થઈ ગયા.
நூறு கிலோமீட்டர் ஆட்டோவில் போகிற ஆள் மொதல் ஆள் நம்மள தான் இருப்போம்.
બીજો મહિનો લેશે.
I don't know முன்னாடி யாரும் போயிருக்காங்களா என்னன்னு தெரில. அதனால் நூறு கிலோமீட்டருங்க ஆட்டோவிலே போக போகிறோம். பயங்கர டயர்டாக போகுது. என்னது செய்ய, சாயந்தரம் ஈவினிங்
કામ તો
ના કાલ ના હોય હવે.
சிக்ஸ் தேர்ட்டிக்கு தான் ரிட்டர்ன் பஸ்ஸாம். ஸோ அது வரையும் வெயிட் பண்ண முடியாது.
છવ્વીસ જનવરી.
ஆட்டோவில் வந்துட்டோம். காலையில் நம்ம பண்ண ஒரு தப்பு என்னென்னா, அங்கே வந்து ரிட்டர்ன் பஸ் கேட்காதே வந்துட்டோம். ரிட்டர்ன் வந்து அங்கேருந்து அந்த டெசர்ட்லேருந்து சிட்டிக்குள்ளே வர்றதுக்கு, அந்த பூஜ்க்குள்ளே வர்றதுக்கு எவ்வளோ டைமுக்கு வந்து ரிட்டர்ன் பஸ் அப்படின்னு சொல்லி கேட்காத வந்துட்டோம். ஆனால் வந்து ஆக்சுவலாக அங்கே ஒரு நாளைக்கு வந்து ஒரே ஒரு பஸ் தானா. காலையில் எட்டரை மணிக்கு இங்கேருந்து போகும், திருப்பி ஈவினிங் சிக்ஸ் ஓ கிளாக் வந்து அங்கேருந்து கொண்டு வந்து இங்கே சிட்டிக்குள்ளே விடும். ஸோ அது ஒரே ஒரு பஸ் தான் ஒரு நாளைக்கு அந்த ஊருக்கு. டைம் வந்து பார்த்திங்கன்னா ஈவினிங் சிக்ஸ் ஓ கிளாக் ஆகிடுச்சிங்க. நூறு கிலோமீட்டர் ஆட்டோவில் வந்தாச்சு. ஆட்டோவுக்கு வந்து ஃபேர் வந்து எவ்வளோ தெரியுமா, இரநூறுவா கொடுத்தேன் கடைசியில். அந்த ஆள் வந்து ஆல்ரெடி ஒருத்தர்கிட்ட ரிட்டர்ன் வாடகை வாங்கியாச்சு, வாங்கிட்டான் அந்த ஆள். ஸோ அதை நான் பார்த்துட்டேன். அதுக்கப்புறமா நான் அந்த அந்த ஆள் ஃபைவ் ஹண்ட்ரட் சொன்னார். அதுக்கப்புறம் நான் டூ ஹண்ட்ரட் சொன்னேன். அவர் த்ரீ ஹண்ட்ரட் சொன்னார். இல்லை நான் டூ ஹண்ட்ரட் சொன்னேன். அப்புறம் சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டு வந்துட்டார். ஸோ அங்கேருந்து வந்து ரெண்டரை மணி நேரம் ஆட்டோவில் நூறு கிலோமீட்ரு, பயங்கர டயர்ட் ஆகிட்டு. ஸோ KAVDA வில்லேஜுக்கு வந்து திருப்பி காலையில் மார்னிங் கிளம்ப போகிறோம். Let's see, bye.